அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். அஸ்வெசும தொடர்பான தகவலை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய தினம் அஸ்வெசும தொடர்பான முக்கியமான தகவல் ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் அஸ்வெசும பயனாளர்களின் பிள்ளைகளுக்கு அரசாங்கம் 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்க உள்ளதாக முன்னைய காணொலியில் குறிப்பிட்டிருந்தேன். அரசாங்கம் 2025ஆம் கல்வி ஆண்டுக்கான முன்பதாக பாடசாலை மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் வாங்க குடும்பத்திற்கு தலா ஒரு குழந்தைக்கு 6000 ரூபாய் வழங்க திட்டமிட்டு இருக்கின்றதாக அரசாங்கம். கல்வி பொருளாதார நெருக்கடி காரணமாக வரக்கூடிய பாதகமான விளைவுகளை குறைக்கக்கூடிய வகையில் முன் திட்டமாக இது அமையும். அஸ்வெசும குடும்பங்களின் குழந்தைகளுக்கு இத்தகவல் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். கொடுப்பனவு அஸ்வெசும பயனர்களின் குடும்பங்களுக்கு மாணவர்களுக்கான தொகை நலன்புரி வாரியத்தின் மூலம் மாதாந்த இந்த உதவித்தொகை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதேபோன்று அஸ்வெசும திட்டத்தில் தகுதியில்லாத குழந்தைகள், ஊனமற்ற பெற்றோர்களை கொண்ட குழந்தைகள், அநாதை இல்லங்களில் படிக்கும் வயதுடைய பிள்ளைகள், சிறப்பு காரணங்களால் ஆதரவற்ற குழந்தைகள் கல்வி அமைச்சினால் நிர்வகிக்கப்படும் என்று அமைச்சரவை செய்திய தொடர்பாடல் மற்றும் அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜெயதிச இதனை தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து வாராந்த அமைச்சரவை கூட்டத்தில் பிந்தைய ஊடகவியலாளர் சந்திப்பில் நேற்று அவர் பேசுகையில், பொருளாதார நெருக்கடி காரணமாக பாதகமான விளைவுகளால் 56% அதிகமான கல்வி பயிலும் மாணவர்கள் குறிப்பிடத்தக்க எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்திருந்தார். பொருளாதார நெருக்கடியினால் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த 2025 கல்வியாண்டில் இந்த கொடுப்பனவு நடைமுறைப்படுத்தப்படும் என நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். அஸ்வெசும தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.